அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ வந்து ஒரு அருமையான தொழிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த தொழில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலைப்பூண்டு, கொடைக்கானலில் கிடைக்கக்கூடிய மலைப்பூண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா மே மாதம், ஜூன் மாதம் இந்த மாதிரி டைமில் மட்டும்தான் விலை வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும். ஏன்னா இதுதான் சீசன் டைமு. இந்த மாதங்களை விட்டோம் அப்படின்னா செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் அந்த மாதிரி டைம்லலாம் அறநூறுவா, எழுநூறுவா அந்த மாதிரி கிடைக்கும். அப்போது இதை எப்படி நம்ம ஒரு தொழிலாக பண்ணலாம், இதை வீட்டில் இருக்கிற பெண்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே எப்படி பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் இதை ஒரு தொழிலாக எடுத்து பண்ணுறவங்களுக்கு மாதம் ஒரு லட்சம் எப்படி சம்பாதிக்க முடியும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பூண்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதிரி ஒரு நாலு மாதம் நமக்கு கிடைக்கும். இந்த நாலு மாதம் வந்து என்னென்னா விலை ரொம்ப கம்மியாக கிடைக்கும். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து ஒரு அஞ்சு டன்னு எடுத்து ஸ்டாக் வச்சுக்கலாம். நல்லா காஞ்சிருக்க பூண்டை வந்து ஸ்டாக் எடுத்து வச்சோம்னா ஒரு எட்டு மாதம் வரைக்கும் அது வந்து நல்லாயிருக்கும், கெட்டு போகாது. அப்போது அந்த காஞ்சிருக்கிற பூண்டு எப்படி அப்படின்னா நல்லா பா பா சரி பார்த்து அதை வந்து புகையெல்லாம் போட்டு அதை பக்குவமாக நாங்கள் வந்து உங்களுக்கு வாங்கி தருவோம். கொடைக்கானலில் அங்கே இருக்கிற விவசாயிகள்கிட்ட நேரடியாக போய் நல்லா காஞ்சிருக்கிறத, தரமாக இருக்கிறத பார்த்து ஒரு டன்னு வேணுனாலும் ரெண்டு டன்னு வேணுனாலும் நாங்கள் உங்களுக்கு வாங்கி தருவோம். அதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் எடுத்து ஸ்டாக் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் கழித்து அதை வந்து நீங்கள் நல்ல விலை கிடச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் விற்கலாம். வடுகப்பட்டி மார்க்கெட்டில் நேரடியாக கொண்டு வந்தாலே உங்கள்கிட்ட நல்ல விலைக்கு வாங்கிக்குவாங்க. இல்லைன்னா உங்கள் க ஊர்லேயே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மளிகை கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, ஆன்லைனில் வந்து பாக்கெட் பாக்கெட்டாக போட்டு விற்கலாம் விற்கலாம். ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள் எங்கெங்கெல்லாம் மசாலா தயாரிக்கிறாங்களோ, இஞ்சி, பூ, பேஸ்ட்டு, கார்லிக்கு, இது சம்மந்தமாக எங்கெங்கெல்லாம் இது எல்லா இடத்துக்கும் இது பயன்படும். அப்போது இந்த தொழிலை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சிறிய அளவில் பண்ணணும்னா நூறு கிலோ எடுத்து நீங்கள் வந்து அருகில் இருக்கிற கடைகளுக்கு கொடுத்து வியாபாரம் பண்ணலாம். இல்லை ஒரு ஐநூறு கிலோ எடுத்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்குலாம் நீங்கள் அதிகப்படியாக கொடுத்து வியாபாரம் பண்ணலாம். இப்படி பண்ணும்பொழுது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு வந்து குறைஞ்சது ஐம்பது ரூபா உங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும். அந்த அளவுக்கு நாங்கள் வந்து என்னென்னா மார்க்கெட்டை விட உங்களுக்கு ரொம்ப கம்மியான விலைக்கு நாங்கள் வாங்கி தர தயாராக இருக்கிறோம். நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐந்து டன் இதை வந்து என்னென்னா இப்போதைக்கு வாங்கி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு மாவட்டத்துக்கு அனுப்பிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு வேணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு எங்களுடைய நம்பரை கொடுத்துருப்போம், தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு குறைஞ்சது நூறு கிலோ, அதிகப்படியாக பத்து டன்னுனாலும் நாங்கள் வாங்கி தர தயாராக இருக்கிறோம். எங்களோட நிறுவனம் பேர் smile group of company. எங்களோட கம்பெனி அமைஞ்சிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் பெரியகுளம் முருகமலை சாலை அப்படிங்கிற பகுதியில் அமைஞ்சிருக்குது. முழு விவரமும் கொடுக்குறோம். இந்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாலோ எங்களை நேரடியாக வந்து தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு எல்லாம் சொல்லித்தரோம். இதோடைய டீலர் எங்களுக்கு தேவைப்படுறாங்க. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் த இந்தியாவில் எங்கே இருந்தாலும் சரி உங்களுக்கு வேணும்னு சொன்னோன்னா நாங்கள் அனுப்பிவிட தயாராக இருக்கிறோம். குறைஞ்சது நூறு கிலோ வரைக்கும் நாங்கள் அனுப்பிவிடுவோம். ஒரு மூட்டை ஐம்பது கிலோ. தொழில் பண்ணணும், மாதம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.